என்னம்மா இவனுக்கு இங்க இங்க வந்தானுங்க? யாருமா இவங்கெல்லாம்?
உன்னை பத்தி இவனுக்கு தப்பு தப்பா சொல்றானுங்க கண்ணு. நீ என்னமா அங்க பத்து பேர் கூட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கியா? பாத்தீங்களாடா, இவன் தான் என் மகன்.
ஏன்பா தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததை நீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களாடா?
பார்த்த மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதுங்க.
கண்ணு, நீ பரீட்சை பேப்பர் திருத்தினா மட்டும் பத்தாது, முதல்ல இவனுங்களை திருத்து.
அம்மா இது உள்ள வைமா.
ஏன் கண்ணு, நான் ஏதாவது இதுல மார்க் இருக்கு போட்டு வைக்கணுமா?
உன் வேலையை போய் பாருமா.
நீ இவனுங்களை பாரு.
இங்க வா. பார்த்தது மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதா?
ஆமா
தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததே நான் தான்.
தெரியுதுங்க.
என்ன தெரியும்? இனிமே கோல் மூட்டுறதுக்கெல்லாம் இங்க வரக்கூடாது. இந்த பார், என்கிட்ட நீங்க அடி வாங்காம தப்பிக்கணும்னா நான் சொல்றதை சரிங்களா?
செய்யறேங்க.
இப்படி நில்லு, இங்க வாங்க. என்கிட்ட நீங்க அடி வாங்கணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
ஆ? அப்ப இவனை ஓங்கி சப்புன்னு அறைங்க. எப்படி இருக்கு?
காது கோயிங்குதுங்க.
உம் இப்ப நீ இவனை அடிக்கிற அடியில ஆறு மாசத்துக்கு காதே கேட்க கூடாது. ஏழாவது மாசம் சொய்யுங்கணும், ஆனா சுத்தமா கேட்க கூடாது. அடி
இப்ப பாருங்க,
அடிச்சுக்கிட்டே போங்க. போ, அடிச்சுக்கிட்டே போங்கடா. ம். ராஜேஷ் விஜயன் சங்கர் இளவரசன் வெங்கடேசன்
வந்துள்ளேன் ஐயா. வந்துள்ளேன் ஐயா. வந்துள்ளேன் ஐயா. வந்துள்ளேன் ஐயா. வந்துள்ளேன் ஐயா.
இன்னைக்கு நான் உங்களுக்கு கணக்கு பாடம் ஆரம்பிக்க போறேன். என்ன பாடம்?
கணக்கு பாடம்.
ஏய் அண்ணன் தம்பி ஏன்டா சேர்ந்து உட்காருங்க? பின்னாடி போடா, நீ வாடா. ஏய் ஏன்டா முறைக்கிற? போடா. எழுந்திரி, இங்க வா. ரெண்டு ரெண்டு எத்தனை?
ரெண்டு ரெண்டு நாலு சார்.
ம் மூணு மூணு எத்தனை? ஏய் விரல என்னாம சொல்றான்.
ஆறு சார்.
நாலு நாலு எத்தனை?
நாலு நாலு எட்டு சார்.
மறுபடியும் விரல நீ தானே சொல்ற, பொய் சொல்லாத. வேற பாக்கெட்டுக்குள்ள கை விடுறேன். அஞ்சு அஞ்சு எத்தனை?
அஞ்சு அஞ்சு பதினொன்று சார்.
ஏய் விரலை மட்டும் என்ன சொல்றான்?
வரல மட்டுமா? அப்ப பத்து தான் சார்.
மாமா இந்த பக்கம் பாருங்க. நான் தான் கூப்பிட்டேன்.
எதுக்காக என்ன கூப்பிட்ட?
இத படிங்க.
சரோஜா பாண்டியன் கல்யாணம் எப்போது? பம்பளி மாசுக்கும் பாண்டியனுக்கு கல்யாணம் எப்போது? இந்த பார், பாறையில இப்படி எழுதி வைக்கிறது, ஜோசியரை கூட்டிட்டு வந்து நல்ல நாள் பாக்குறது, நான் எங்கேயாவது வெளியே போகும்போது என் முதுகுல கல்லை விட்டு அடிக்கிறது, விடியறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறது, ராத்திரி ஆனா இந்த ஊருக்குள்ள ஓனாய் புகுந்த மாதிரி என் வீட்டுக்குள்ள புகுந்து கண்ணாபடான்னு பாடுறது, இப்படி பண்றதுனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறவனா? ஏ எனக்குன்னு எவ்வளவு ஒருத்தி பிறந்திருப்பா.
ஆ பொறந்திருப்பா பொறந்திருப்பா. என்ன மீறி எவ வந்து உன்னை தொடரா, யார் பிறந்திருக்கான்னு பாக்குற.
எங்க அப்பன் ஒரு கூறு கட்டுது, ஒரு கண்ணுக்குட்டி வாங்கணும் பன்னிக்குட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்க கூடாதா?
காணி நிலம் எம்புட்டு பணம், அதை நான் பட்டணம் போய் எப்படி சம்பாதிக்கிறது?
டே, அனுமார் பலம் அதுக்கு தெரியாதுடா. சாமர்த்தியம் உள்ளவனுக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டும். அப்பா ஆத்தா ஆசையை நிறைவேற்றின பிள்ளைன்னு ஊரெல்லாம் உன்னை மெச்சணும். அதை கேட்டுட்டு நான் கண்ணை மூடணும்.
ஏன் ஆத்தா, உன்னை கண்ணை மூட வைக்கிறதுக்காக நான் கஷ்டப்படணும்? வேணாத்தா, வெந்த சொத்தை தின்னுப்புட்டு வீட்டோடவே இருந்துடுறேன்.
டே, வீட்டோட இருக்கிறவ பொம்பளைடா, வெளியில போய் சம்பாத்தியம் பண்றவன் தான் ஆம்பளை. இந்தா இந்த பொட்டியில துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், ஆம்பளையா லட்சணமா புறப்படு.
புறப்படு புறப்படுன்னு சொல்றேன் ஆத்தா, ஒண்ணும் தெரியாத பட்டணத்துல ஒத்தையில போய் நான் என்ன செய்ய முடியும்?
இங்க வாடா.
இது என்ன அருவா?
வெறும் அருவா இல்லடா இது, நம்ம கும்பிடுற குலதெய்வம். உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் இதை தொட்டு கும்பிட்டுக்கிட்டேன்னா உன்னை கடிக்க வர்ற நாய் கூட உன் காலை தொட்டு கும்பிடும். இந்தா, கனவுலையும் நனவுலையும் காணி நிலமும் கரும்பு தோட்டமும் தான் இருக்கணும்.
தம்பி, எங்க போறீங்க?
பட்டணத்துக்கு.
எதுக்கு?
காணி நிலம், அதுல ஒரு கரும்பு தோட்டம், நடு மத்தியில கிணறு, கூட பணம் கிடைச்சா பம்பு, இல்லைன்னா கை.
ஐ
டிக்கெட் எந்த ஊருப்பா?
பட்டணத்துக்கு.
பட்டணத்துக்கா? பத்து ரூபாய்க்கு பட்டணம் போகாது, பக்கத்து ஊருக்கு தான் போகும். இன்னும் இருபது ரூபாய் குடியா.
ஐயோ, பத்து ரூபா கொடுத்தா மிச்சம் கொடுப்பாங்க, போகும்போது வழி செலவுக்கு வச்சுக்கோன்னு எங்க ஆத்தா சொல்லிச்ச.
அதெல்லாம் உங்க ஆத்தாவோட ஆத்தா பஸ்ல போன காலத்துல. இப்பதான் பட்ஜெட் எல்லாம் பஸ்ல தானே மாசம் மாசம் ஏறுது. இன்னும் இருபது ரூபாய் குடியா. என்ன பேய் மொழி முடிக்கிற?
ஐயோ, இடம் தெரியாம உட்கார்ந்துட்டனே.
அது வந்துங்க.
இருக்கா இல்லையா? டிரைவர், வண்டி போட்டு.
என்னப்பா
என்னப்ப உன்னால பஸ் நின்று போச்சு? பணம் இருந்தா கொடு, இல்லன்னா பஸ் விட்டு கிளறங்க. நாங்கெல்லாம் காலாகாலத்துல ஊர் போய் சேர வேண்டாம்.
ஏய், காசு இருந்தா கூட இல்ல, இறங்கப்பா.
உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் இதை தொட்டு கும்பிட்டுக்கிட்டேன்னா உன்னை கடிக்க வர்ற நாய் கூட உன் காலை தொட்டு கும்பிடும்.
பிடிங்க பிடியா கொண்டா.
அண்ணே அண்ணே, இப்ப என்னன்னே நடந்துடுச்சு. இவ்வளவு பெரிய அருவாள் எடுத்து டபால் அடிச்சு காட்டுறீங்களே. உங்ககிட்ட மட்டும் தான் பணம் இல்லையா? நம்ம சர்க்காருகிட்டயே பணம் இல்லை.
என்னப்ப வள வளன்னு பேசிக்கிட்டு ஒரு டிக்கெட்டான ஏத்திக்கிட்டு போங்க.
நான் என்ன மாட்டேன் என்ன சொல்ல போறேன்? Driver start.
ஏமா, இந்த துணி மூட்டையில எங்க கொண்டு போய் கொடுக்கணும்? நான் கொண்டு போய் கொடுத்துறேன்.
கோயில் தர்மகர்த்தா வீட்டுக்குங்க.
ஆ ஆ முதல்ல எங்க அம்மாட்ட கூட்டிட்டு போங்க.
வேண்டாங்க, என் வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் நான் போய்க்கிறேன்.
ஏமா, உங்க வீட்டுக்காரர் வர்றதப்போ நீங்க எப்ப வைத்தியம் பாக்குறது? நீங்க கூட்டிட்டு போங்க, எல்லாம் நான் சொல்லிக்கிறேன். அண்ணே நீங்களும் கூட போங்க.
மொள்ள மொள்ள.
ஐயா ஐயா,
யாரு?
யாரையா கத்துறது? வீடு கிடு பத்திக்கிச்சா என்ன?
ஆ, சலவை துணியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்
ஆஹா,
ஏன்பா இந்த ஊர்ல துணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணுவாங்களா?
என்ன நீ அப்படி கட்டிட்ட? நீ எந்த கலர்ல வேணாலும் துணியை போட, தும்பப்பூ மாதிரி வெளுப்பா கொண்டாடுவாங்க.
சார். துணியெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. கொஞ்ச நேரம் நான் உட்காடுறேன்.
எந்திரி, உன் மனசுல என்ன ஆற்காட் நவாப்புன்னு நினைப்ப?
இந்தாங்க பாருங்க.
மூட்டைய நான் பாக்குறேன், நீ படி.
ஆ, ஆறு சட்டை,
அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே.
ஏழு ஜிப்பா, நாலு பனியன், மூணு அங்கவஸ்திரம், எட்டு வேஷ்டி, நாலு ஜட்டி. அது கீழே ஒண்ணுமே இல்லை சார்.
ஒண்ணு இல்லையா? நாலு கர்ச்சி போட்டிருந்தேனே.
மேல இருக்கு சார்.
அப்பா, எங்க காண அடிச்சிட்டியோன்னு பயந்துட்டேன். எவ்வளவு ஆச்சு?
முப்பது ரூபா.
நான் சொல்லல சீப்பா இருக்கும்னு. இந்தா.
சில்லறை இல்லையே சார்.
பரவாயில்ல, மீதியை வச்சுக்க.
ஐயா, இது என்ன?
இதான் நூறு ரூபா நோட்டு. நீ பார்த்ததே இல்லையா? பாரு பாரு. பாவம் ஏழை பசங்க இல்லையா, நூறு ரூபா நோட்டையே பார்த்தது இல்ல. சரி பார்த்துட்டு கூடுன்னு சொன்னேன். பணத்தை தூக்கிட்டு ஓடுறான்.
ஆத்தாடி, வீதியெல்லாம் நோட்டா எரிஞ்சு கிடக்குது. ஏங்க, இது நல்ல நோட்டுங்களா கள்ள நோட்டுங்களா? நல்ல நோட்டு தாயா. நல்ல நோட்டா? அப்படியே கண்டுக்கிறாம இருக்கானுங்க. ஒருவேளை பட்டணத்துல இருக்கிற கண்ணு பொட்டையா? அப்படியெல்லாம் இருக்காது. தண்ணி கஷ்டத்துல பணத்தை பெருசா நினைக்கிற போல இருக்கு. உம் பிள்ளையாரப்பா, வீதியில பணத்தை போட்டு எனக்கு சோதனை ஏற்படுத்தலான்னு பாக்குற. இந்த கல்லை உழைச்சு சம்பாதிப்பானே தவிர ஊராஞ்சொத்துக்கு ஆசைப்படுறவன் இல்ல. இத உரியவங்கிட்டே கொண்டு போய் சேர்த்துரு. நல்லா பாத்துக்க, ஒண்ணு இல்ல.
ஐயோ, ஏன் அந்த படத்தை உண்டியல போடுற?
அனாமத்தா கிடந்தது ஆண்டவனுக்கு தான் சொந்தம். அதுக்கு நம்ம ஆசைப்படலாங்களா? என் பேர் தாங்க கல்ல. அது பொழப்பு இல்லைங்க. தெற்கிருந்து வந்த பயலுக களவாணி பயலுகன்னு ஒரு பேர் சொல்லிடக்கூடாது பாருங்க. நம்ம ஊருக்கு ஒரு கௌரவம், நம்ம பேருக்கு ஒரு மரியாதை, அது போதுங்க.
ஏ ராதா, அன்னைக்கு ஏழைங்க பணத்தை பொறுக்குனாங்க, நாம உள்ள வச்சோமே. இன்னைக்கு ஒரு குடுமி வச்சுவா நம்ம எல்லாரையும் குப்புற தள்ளிட்டானே. ஆமா, இந்த ஆளை என்ன பண்ண போற? சொல்ல மாட்டேன், செய்வேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க? இவர் என்ன சாதாரண ஆளா? முப்பதாயிரம் ரூபாய் கொண்டு போய் புளியார் உண்டியல்ல போட்டவரு. பார்த்தா அப்படி தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்துல டிப்ஸ் கொடுத்து எப்படி அசத்த போறாருன்னு பாருங்க. நீங்க சாப்பிடுங்க, போடுங்கடி.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க. ம்,
ஏதோ நீங்க சொன்னீங்கன்னு சாப்பிடுறேன். உப்பும் இல்ல உரப்பும் இல்ல. இவ்வளவு வச்சீங்களே, அது இல்லைங்களா?
எது
கருவாடு. கருவாடு
கருவாடா?
எனக்கு ரொம்ப இஷ்டங்க.
கருவாடு தானே?
ம்
சரி, நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் அனுப்பி வைக்கிறோம்.
ம்
போங்கடி போங்க. நீங்க சாப்பிடுங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. ம்,
ஏங்க நல்லா நல்லா பெருசா அனுப்பிவிடுங்க.
பெரிய கருவாடு தானே, தாராளமா அனுப்பி வைக்கிறேன்.
என்னங்க இது புஸ்தகம் கொடுக்குறீங்க, சத்துணவா போட்டீங்க சாப்பிட்டதும் படிக்கிறதுக்கு?
இல்லங்க, நாங்க ரெஸ்டாரண்ட் மூடணும்.
இன்னும் என் கருவாடு வரலையே, கொண்டு வரேன்னாங்களே, வரமாட்டாங்களா?
கருவாடா? அவங்க வரமாட்டாங்க. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் பில்லா இருக்கு, முதல்ல அதை கொடுங்க.
ஆயிரத்தி அறுநூறு ரூபாயா? ஏங்க எங்க ஊரு முனியாண்டி விலாசத்துல முழு சாப்பாடு ஏழு ரூபாய் தான். அதே அநியாயம்னு வேணான்னு வந்துட்டேன்.
என்னங்க நீங்க கோயில் உண்டியிலே முப்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்க.
பைத்தியம், அது யாரு வீட்டு பணமோ ரோட்ல கிடந்துச்சு, உண்டியல்ல கொண்டு போய் போட்டேன். நம்ம கிட்ட பைசா கிடையாது, ஆத்தா கொடுத்த அருவா மட்டும்தான் இருக்கு.
யோ, நீ முழுங்கும் போதே நினைச்சேன் மோசடி பேர் வழின்னு. ஐயோ ஐயோ.
இப்ப என்னடி பண்றது? டைம் வேற ஆச்சு.
யோ,
யோவா என்னம்மா?
இந்த வண்டிய கொஞ்சம் வீட்டு வரைக்கும் தள்ளி விடு.
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? அதான் நாலு பேர் கழுத மாதிரி இருக்கீங்களே, நீங்களே வண்டியை தள்ளிட்டு போக வேண்டியதானே?
இதுக்குதான் நான் உங்ககிட்ட அப்பவே சொல்லல, இந்த ஊர்ல எல்லாரும் திமிர் புடிச்சவங்க.
என்னது, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க திமிரு பிடிச்சவங்களா? நானும் இந்த ஊருக்காரன் தாண்டி. இப்படி எல்லாம் பேசினா எவன் உங்க வண்டியை தள்ளுவான்? போங்கடி, இந்த கூழச்சி சடையில கட்டி வண்டி இழுத்துட்டு போ, இல்ல நடந்து போ, அப்பதான் உனக்கெல்லாம் அறிவு வரும். போ.
நாங்கெல்லாம் பரம்பரை பணக்காரங்க.
அப்படிங்களா?
நடந்து போனாலும் கட்ட வண்டியில போனாலும் எங்களுக்கு மரியாதை தான்.
அப்ப குட்டிக்காரன் அடிச்சுட்டு போங்க. இந்தாமா, உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணுமா? டேய், தனியா பேசணும்னு சொல்றல, அப்புறம் ஏன் நிக்கிறீங்க? போங்கடி. நல்ல ரெண்டரையும் மூன்றையுமா. ஏமா, ஊருக்குள்ள ஒரு நாலஞ்சு நாள் அரசல் பரசலா கேள்விப்பட்டேன். சபலத்தை மனசுல மட்டும் வச்சுக்குங்க, ஒரு பையிலையும் போட்டு அலையாதீங்கடி, ஊரை கெடுத்துறாத. போடி.
இவளுகளும் வண்டிகளும்.
நிறுத்துங்கப்பா. ஏன்பா பங்குனி மாசம் தானே மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டுவாங்க, எதுக்கா இப்பல இருந்து ஆடுறீங்க? ஓஹோ, நன்கொடை கேட்க வந்திருக்கீங்களா?
ஏய், நன்கொடை கேட்க வரல.
நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கிறோம்.
அடச்சே, விவசாயம் இல்லாம பேசிக்கிட்டு பத்திரிக்கை அடிச்சு அதை உங்க கையில கொடுக்க வந்திருக்கோம்.
என்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க?
பாரு, அதெல்லாம் வந்துட்டு அப்புறமா சொல்றேன். உன் பொண்ணு எங்க? ஏய், என்ன அடி நீ அங்கே நின்னுகிட்டு இருக்க? நான் கீழே நிக்கிறேன், நீ அவ்வளவு உயரத்துல நிக்கிறியா? இறங்கி வாடி. ஏ, சீக்கிரம் வாடி. இவ வேற ஆடி அசைஞ்சு வர்றதுக்குள்ளயும் பத்திரிக்கை அடிச்சு வச்சது பஜனை கோயில கொண்டு போய் வைக்கணும் போல இருக்கு.
யோ, என்னையா இது? ஆளுங்க கூட்டம், கம்பு விளையாட்டு, எல்லாரும் சேர்ந்து கலாட்டம் பண்றீங்களா?
ஆமா, இப்ப பெரிய ராணி மங்கமா இவளை கலாட்டா பண்ண போறோம். நான் பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. தப்பா இருந்தா வீட்டுக்கு சொல்லி அனுப்புங்க. இந்த பித்தளை மூஞ்சிக்காரனுக்கு ஈயத்தை பூசி வை.
பாண்டியன் மல்லிகா பத்திரிக்கையை அடிச்சிட்டாங்க.
Hello, police station. ஒரு குடுமி வச்ச நாட்டு புறத்தான் போற வர பொம்பளைங்களை பெரிய அருவாள் காட்டி மிரட்டுறா. ஆ, பெரிய அருவாள். ஆமா, ராஜாஜி பாக்கல. Come quick.
ஏங்க, குலதெய்வத்தை கும்பிட்டதுக்காக குளம் முறிச்சு உள்ளது இல்லைங்களே, ரொம்ப அநியாயமா இருக்குங்க சார். அந்த அருவாளை கொஞ்சம் தரீங்க.
சுமாரியா?
தம்பி, ம்
சுத்த மோசமான ஊரா இருக்கும் போல இருக்கு. ஏங்க, இந்த அநியாயத்தை கேட்க ஆளே இல்லைங்களா?
அஞ்சற்க எந்த குலதெய்வத்தை கும்பிடப் போய் நீ உள்ளே வந்தாயோ அதே குலதெய்வம் உன்னை வெளியே அனுப்பும். குறை தீர்ப்பான் அந்த கோவிந்தன்.
நல்லதுங்க. ஆமா, நீங்க என்ன கிளி ஜோசியரா? கிளிய கொன்னுட்டீங்களா?
பழம்பெரும் சினிமா கதாசிரியன் ஐயா.
அப்போ நம்ம வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நீங்க எந்த சினிமாவுக்கெல்லாம் எழுதிருக்கீங்க?
குண்டலகேசி, குபேர குஜேலா, மண்டோதரியின் மகாத்மியம், ஸ்ரீராம பக்த ஹனுமான் போன்ற திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதியது அடியேன்தான்.
எல்லா டென்ஷனும் எனக்கு தான். இங்க பாருங்க சார், காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன், எல்லாருக்கும் போன் பண்றேன், எல்லாரையும் அசம்பிள் பண்றேன், கடைசியில ஷூட்டிங் நடக்கல, எனக்கு தான் கெட்ட பேரு. ஆமா, இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா சார்?
ஆமா சார்.
அப்ப போஸ்ட் ஆபீஸ் எங்க இருக்கு? இமீடியட்டா ஒருத்தனை ஜாமீன் எடுக்கணும்.
போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஜாமீன் எடுக்கணும்.
டென்ஷன் ஆயிட்டேன், டென்ஷன் ஆயிட்டேன். அந்த ஆளு புது கதாசிரியரா இருந்தா இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆளு பழங்காலத்தாளா. இங்க எல்லாரும் தொப்பி போட்டிருக்கீங்களே, யார் இங்க எஸ்ஐ? ஏன் சார் தட்டி டென்ஷனை உண்டு பண்றீங்க? நீங்க எஸ்ஐன்னு எனக்கு தெரியாதா? எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதா? ரைட் எங்க சார்?
அவர் தான் ரைட்டர்.
Tension. தினமும் நாலு மணிக்கு எந்திருக்கிறேன், எல்லாருக்கும் போன் பண்றேன், எல்லாரையும் அசம்பிள் பண்றேன், எல்லாருக்கும் கேன்சல் சொல்றேன். டென்ஷன். யோ, அர்த்தராத்திரில உனக்கு தயிர் வடை குடுக்கலங்கிறதுக்காக ஷூட்டிங் விட்ட ஓடி வந்துட்டியா? என்னைய ஒரு மாதிரி பாக்குற, பகல்லையே ஏத்துட்டியா? யோ, நீ காக்கி சட்டிய போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா எனக்கு தெரியாது நினைச்சுக்காத. ப்ரொடக்ஷன் மேனேஜரியா, நீ எங்க போனாலும் புடிச்சிடுவேன். நீ இப்ப சட்டையை காட்டு வரல, ரைட்டர்ஸ் அசோசியேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
யோ, நீ பேசுறது உண்மை புரியலையா? எதுக்கு எஸ்ஐ ஒரு வார்த்தை கேளு.
யோ, அட்வான்ஸ் வாங்குறது நீ இன்னும் எஸ்ஐ கிட்ட. தினமும் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன், எல்லாருக்கும் ப்ரோக்ராம் சொல்றேன், எல்லாருக்கும் கேன்சல் சொல்றேன். Sir, all artist combination sir, எல்லாரும் வெயிட்டிங், சீக்கிரம் அனுப்பி வைங்க சார்.
அவர் அனுப்பிட்டா கேஸ் எல்லாம் யாரையும் எழுதுறது?
அங்க டைலாக யார் சார் எழுதுறது? ப்ரொடக்ஷன் மேனேஜர் சார் இதெல்லாம் எழுதுவான். கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி வைங்க சார்.
ஆமா, நீங்க யாரை தேடி வந்திருக்கீங்க?
சாந்தா சக்குபாய் ரைட்டர் சார், பழைய காலத்து சில்வர் ஜூப்ளி, அவரை தேடிட்டு வந்தேன். ஜாமீன் எடுக்கணும் அவரை.
சரி சரி, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
இதானே வேணான்றது, ஸ்டாம்ப் அடை கொடுங்க சார். காலங்காத்தால நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன் சார், எல்லாரையும் அசம்பிள் பண்றேன் சார், எல்லாருக்கும் கேன்சல் சொல்றேன் சார். அப்படி இருந்து எனக்கு கெட்ட பேரு. டென்ஷன். பழங்காலத்து ஆளுங்கிறத எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? வாங்க சார், உள்ள வாங்க. இதே வேற ஒருத்தனா இருந்தா உங்க கூட லாக்கப்ல இன்னொருத்தர் இருந்தா பஞ்சு மாதிரி அவனை தப்பா கூட்டு வந்துருப்பான். அதான் பாதி படம் மாட்டுங்கிறது. பேப்பர் இருக்குது, பேனா இருக்குது, பண்டில் பண்டிலா இருக்குது, இஷ்டத்துக்கு எழுது.
எழுதவா? எதை எழுதுறதுங்க?
யோ, என்னய்யா சாந்தா சக்குபாயில இருந்து சதியானுசியா வரைக்கும் எழுதி இருக்கிற, அதே ரூட்ல எழுதியா?
ஐயோ, அது நான் இல்லைங்க, என் கூட ஜெயில இருந்தாரே அவருங்க.
நீ எதுக்கு வந்த?
எந்த விதி உன்னை உள்ளே அழைத்ததோ அதே விதி உன்னை வெளியே அழைத்து போகும்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்னது நீங்க வந்தீங்க, அந்த விதி நீங்க தான் உங்க கூட வந்துட்டேன்.
பெரிய சதி நடந்து போச்சு. காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன், எல்லாரையும் அசம்பிள் பண்றேன், எல்லாருக்கும் கேன்சல் சொல்றேன். உன்னை இப்ப போலீஸுக்கு போன் பண்ணி போஸ்ட் ஆபீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன். என் பேரு பாதி பணம் பாண்டி இல்ல. போலீஸ் கேமராமேன் குதிக்கிறா புடி.
அண்ணா ஆபத்துண்ணே, மாட்டிட்டோம் மாட்டிட்டோம்.
அண்ணே அண்ணே ஆபத்துல மாட்டிக்கிட்டோம்ண்ணே. அண்ணே ஒரு விபரீதம்ண்ணே.
என்னடா விபரீதம்?
அன்னைக்கு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு மல்லியா வீட்டுக்கு கொண்டு கொடுத்தோம்ல, அந்த பத்திரிகை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பெரிய ரிப்போர்ட் பண்ணிட்டாங்கண்ணே. போலீஸ் உங்களை பிடிக்கிறதுக்கு ஊரு பூரா தேடிட்டு இருக்கிறாங்கண்ணே.
வாங்க ஊருக்கு ஓடிடலாம்.
ஆமாண்ணே.
மிதிச்சனா அன்னைக்கு நான் பத்திரிக்கை வாங்கிட்டு வரலையா?
எங்கண்ணே அந்த சந்தோஷத்துல பத்திரிக்கை அங்கேயே விட்டு வந்துட்டோம். நீங்க சீக்கிரம் புறப்பட்டுட்டீங்களே. ஐயோ போலீஸ் ஜீப் வருது, வாங்கண்ணே ஓடிடலாம்.
வந்துருச்சுண்ணே வந்துருச்சுண்ணே வந்துருச்சுண்ணே.
வாங்கண்ணே.
இருடா, என்ன நடக்குன்னு பாக்கலாம்.
நீங்க மாட்டாலும் எங்களை காட்டி குத்துறாதீங்க. வாங்கண்ணா, வாட வாட ஓடிடலாம்.
அண்ணே வாங்கண்ணே, பயமா இருக்கு, வாங்கண்ணே. ஓடாடே ஓடா போலீஸ்ரா.
இந்த ஆள் தான் சார்.
ஏன்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணு பர்மிஷன் இல்லாமலே அந்த பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம் பத்திரிக்கை அடிச்சு இவங்க கிட்டயே கொடுத்திருப்ப.
சார், என்ன நடந்ததுன்னா
சுமார் இதுக்கு நீ பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் வேற.
சார், உண்மை தெரியாம நீங்க
இவங்கிட்ட என்ன சார் பேச்சு? கையில விலங்க மாட்டி தெரு தெருவா இழுத்துக்கிட்டு போங்க.
மாட்டுங்க சார்.
ஏ, நான் மாட்டுறேன்டி, அப்புறம் கலட்டவே முடியாது. ஓ, கடிச்சு விடுவேன். சார், காவல்துறை அதிகாரி இருக்கிற நீங்க தீர விசாரிக்காம கண்ட பணாதிக சொல்றதை கேட்டு வந்திருக்கீங்க.
பண்ணாதியா? பாருங்க சார்.
யோ, ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
கான்ஸ்டபிள்,
Yes sir.
Sir, நான் சொல்றத சார், சார் கொஞ்சம் இரு, ஐயோ இரு.
இந்த ஆளை கொண்டு வா. ஜீப்ல ஏத்து.
நடையா
சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார். சார்
பேசாம போயா.
சார் சார் நான்
யோ
ஏரியாண்ணா
சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இருங்கய்யா, எங்கய்யா கூட்டு போறீங்க என் புள்ளைய?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? வாங்க. எங்க உன் இன்ஸ்பெக்டர்?
வண்டியில இருக்காரு.
யோ இன்ஸ்பெக்டர், இறங்கி வாய்யா, நியாயம் கேட்கணும். என் புள்ளைய எதுக்கு அனாவசியமா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறீங்க?
உன் பையன் மாதிரி ஆளுங்களை ஏழு வருஷம் உள்ள தள்ளணும். பொண்ணையும் கேட்காம அப்பனையும் கேட்காம பத்திரிக்கை அடிச்சு அவங்க கிட்டயே கொடுத்துருக்கான்.
எவன் சொன்னா?
நான் தான். என்னம்மா
இந்த நண்டு காலனா சொல்லி இருப்பான். என் பையன் பத்திரிக்கை அடிச்சான்னு இன்ஸ்பெக்டர் சொன்னியாமே?
சொன்னது மட்டும் இல்ல, கையில ஆதாரத்தோட வந்திருக்கிறேன்.
என்னன்னு?
ஏமா, ஏன் சம்மதம் இல்லாம என் பொண்ணோட விருப்பம் இல்லாம இந்த பத்திரிக்கை அடிச்சதுக்கு இவனை உள்ள மட்டும் தள்ளி இருக்கப்படாது, முட்டிக்கு முட்டி தட்டி இருக்கணும்.
அப்படியா? கொண்டா, இந்த பத்திரிக்கை அடிச்சது ஏன் பையனா இல்ல உன் பொண்ணா?
என்னம்மா கதைய மாத்திர?
கதைய மாத்துறது நானா இல்ல உன் பொண்ணாங்கிறத இப்ப நிரூபிக்கிறேன். கம்முன்னு யாரங்க?
வந்தேன்.
உம், இந்த பத்திரிக்கை உன் அச்சாபசல் தானே அடிச்சிருக்கு?
சத்தியமா என் பிரஸ்ல தாமா அடிச்சது.
யார் அடிச்சது?
யாரு? அந்த பொண்ணு தாமா.
கேட்டுக்கிட்டீங்களா இன்ஸ்பெக்டர்? கேட்டுக்கிட்டீங்களா? இந்த பொண்ணுக்கு என் பையன் மேல ரொம்ப நாளாவே ஒரு இது. அவ ஆசைப்படுறதுலயும் தப்பு இல்லைங்களே. என் மகன் ஆண் அழகனாச்சே. நானும் ஜோடி பொருத்தம் இல்லைனாலும் சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சரின்னு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் கோயில்ல வந்து என்னை கட்டிக்கிட்டு ஓன்னு அழுதா.
அம்மா
அழுதாடா.
ஆமா, அழுதா இன்ஸ்பெக்டர்.
என்ன சொல்லி அழுதா? அத்தை அத்தை, இந்த மாசத்துலயே உங்க மகன் பாண்டியனை நான் கட்டினா கட்டணும், இல்லைன்னா நான் பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல தலைய கொடுத்துருவேன்னு சொன்னா. திக்குன்னுச்சு.
அம்மா, நான் பார்த்த வரைக்கும் நீ இந்த அளவுக்கு புழுகுனது இல்லையே.
புழுகுற வரைக்கும் புழுகுவோம், நம்புற வரைக்கும் நம்பட்டுமேடா. சொல்ல விட மாட்டியே, எங்க விட்ட?
திக்குனுச்சு.
அம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். ஆ, ஒரு பையன். அவனுக்கு ஊரை கூட்டி சீரு சிறப்புமா கல்யாணம் பண்ணணும். அதனால நீ ஒரு நாலு மாசம் பொறுத்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை தாயா நான் சொன்னேன். நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அப்பனும் பொண்ணுமா சேர்ந்துகிட்டு இவ்வளவு பெரிய கேப் மாதிரித்தனம் பண்ணி இருக்கிறாங்களே. இந்த கல்யாணமும் நடந்து இவன் என் வீட்டுக்கு மருமகளா வந்துட்டான்னா ராத்திரில நான் தூங்கும் போது என் தலையில கல்ல தூக்கி போடுவாளா மாட்டாளா?
என்னம்மா நீங்க சொல்றதுக்கும் அந்த பொண்ணு சொல்றதுக்கும் கதை எங்கேயோ போகுதே.
பாண்டியா,
சார், எங்க அம்மா சொல்றதா நிஜம்.
நிஜம்டா ஐயா, சொல்லேன்டா ரப்பர் வாயா.
என்னம்மா?
அட ஒண்ணு இல்ல, ஒன்னதான் சொல்லு ரப்பரு.
சொல்றேம்மா. இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்த பிரஸ்காரங்கிற முறையில நான் சொல்றேன். இவ்வளவு பிரச்சனை காரணம் பேசாம நிக்குதே அந்த பொண்ணுதான். அந்த பொண்ணு என்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு பத்திரிகை அடிச்சு கொடுங்கன்னு கேட்டுச்சு. ஏமா ஒரே ஒரு பத்திரிகை தான் அடிக்கணுமான்னு கேட்டேன். அவங்க கிட்ட ஓன்னு எழுதுற மாதிரி என்னகிட்டயே அழுதுதுங்க. இந்த பொண்ணு அழுத உடனே என் செத்து போன தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சு. இவ செய்யறது தப்புதான் தெரிஞ்சிருந்தோம், இந்த தங்கச்சியாவது நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்ததுக்கு நானும் உடந்தையா இருந்தேங்க. இது தப்புன்னா என்னையும் கைது பண்ணு.
இந்த அளவாமா இந்த காலத்து படிச்ச பொண்ணுங்க பெரியவங்களை மதிக்கிறதே இல்ல.
சார்?
அதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்களே, எதுக்கு அலையற?
அலையறேனா?
Shut up. உன்னால ஒரு நல்ல பையனை அரெஸ்ட் பண்ண பார்த்தேன்.
நல்ல பையனா? யார் சார் நல்ல?
பேசாத கான்ஸ்டபிள், இந்த பொண்ணு பேர்லயும் அவங்க அப்பா பேர்லயும் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு. வர்றாமா?
வாங்க வாங்க.
ஹலோ, பிரஸ் கவனி, கையை நீட்டாத தட்டி விடுவேன் தட்டி.
சார். ஐயோ, கதையவே மாத்திட்டாங்களே இவங்க.
ஏய், என்ன கிழவிய?
என்ன கிழவி?
அடியே, என் பையன் பத்திரிக்கை அடிச்சது அடிச்சது தாண்டி இந்த கல்யாணம் நடக்கிறது தாண்டி. அடியே, நீ என் வீட்டுக்கு மருமகளா வரத்தாண்டி போற, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்டி.
ஹலோ,
அவர் ஃபெட் அப் ஆயிட்டாரு. உங்களுக்கு ஒரு பத்திரிகை அடிச்சு கொடுக்கட்டுமா? அம்மா, என் நடிப்பு எப்படி?
பரவாயில்ல.
என்னது, போன போலீஸ் திரும்பி வர மாதிரி தெரியுது.
எங்க?